இப்போ ரெண்டு காட்டு பொருளத்தை நம்ம பைக்கிலேயே போய் நம்ம பிடுங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமாம்.
இந்த நடந்து போய் பத்து மைல் பன்னெண்டு மைல் சுற்றி பிடுங்கிட்டு வர பொருள் என்னென்னத்தை?
அப்படி போய் சுற்றி வர கொண்டு வர பொருள் ஈசா சுண்டைக்காய் ஒன்று, பிரண்டை, கரிசலாங்கண்ணி, அப்புறம் சின்ன பொன்னாங்கண்ணி, பெரிய பொன்னாங்கண்ணி அதே தான், சின்ன பொன்னாங்கண்ணி, ரெண்டு பொன்னாங்கண்ணி ரெண்டு விதம்.
ஆ ஆ ஆ
இந்த நாலு பொருளுக்கு பைக்கில் போய் நிற நாங்கள் குறிப்பிட்டான இடத்துல கொண்டு வருவேன்னு சொல்ல முடியாது சாமி.
ஆ
அது வந்து நாம் கால்நடையில் போகிற இடத்துக்கு தான் நிறைய இடத்துக்கு இருக்குது.
ஆ
அதனால பைக்குக்கு வந்து எங்கேயோ தரக்கண்ட பக்கம் நிறுத்திட்டு தான் போக முடியும். அதனால நான் என்ன பண்ணுவேன், எந்த பைக்கையும் எனக்கு எதிர்பார்க்க மாட்டேன். பைக்கும் பைக் இருக்குது, பேரன் பேத்தி அவையெல்லாம் எங்களை விட்டுட்டு ஓடிட்டாங்களா, நாங்கள் அவையில் கண்டுக்கிறது இல்லை. அதனால நான் எங்கே போனாலும் பொடி நடையாக போய் அது ஒரு நாள் ஃபுல்லாக ஆனாலும் சரி, பத்து கட்டு கிடச்சாலும் அஞ்சு கட்டு கிடச்சாலும் அதை கொண்டு வந்து வீடு சேர்த்துவேன். ஆனால் போய் போட்டு சும்மா மட்டும் வரமாட்டேன். மாமன் பேசுவேன், நம்ம வேலை கிடக்குது இப்படி போறீங்கன்ட்டு பேசுவா. இருந்தாலும் இந்த வியாபாரத்தை பண்ணி பழகியாச்சு. மாமன் பேசுனா நான் கேட்கவே மாட்டேன். இப்போ சாயந்தரம் வந்து சட்டை பிடிச்சிக்குவோம் ரெண்டு பேரும். அந்த வேலை இன்னைக்கு ஒரு நாளைக்கு கிடக்கிட்டே நாளைக்கு பண்ண போதும் சட்டை பிடிப்போம். அப்புறம் ரெண்டு பேரும் சாயங்காலம் ஒரு வட்டில் சாப்பிடுவோம். இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை ஓடுது. இந்த விவசாயத்தை இந்த தொழிலை நான் செய்கிறேன்.
சரி அத்தை, சரி அத்தை, பாய்.
ஆ, பாய் பாய்.